நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நமது கேப்டன் டிவி இளைஞர்களின் இதய துடிப்பு நீங்க இல்ல ரஞ்சித் சார் நீலம் முகவரி பா ரஞ்சித் அவர்களை பேச அழைக்கிறோம் ஏன்னா எந்த ஜென் ரொம்ப சந்தோஷம் மகிழ்ச்சி உங்களை எல்லாரும் பாட்டில் ராதா அப்படின்ற ஒரு நிகழ்வில் சந்திக்கிறது இல்லை அண்ட் வந்து ஆக்சுவலி தினகரன் வந்து பயங்கர பிளஸ்டுன்னு நினைக்கிறேன் முக்கியமான சம்பவக்காரங்களாம் இங்கே இருக்காங்க அவங்களாம் படம் பார்த்துட்டு வந்து தினகரனை விஷ் பண்ணுறது குறிப்பாக எனக்கு வந்து தமிழ் சினிமாவை வந்து வேறு மாதிரி மாற்றி விட்டவங்க இங்கே வந்து இருக்கிறது அதுவும் படம் ரிலீஸ் முன்னாடியே வந்து தினகரை பிளெஸ் பண்ணுறது அப்படின்றது வந்து ரொம்ப சந்தோஷம் நன்றி சார் தேங்க்யூ தேங்க்யூ லிங்கசாமி சார் அமீர் சார் வெற்றி அண்ணா மிஸ்கின் அண்ணா அவங்க அவங்களெல்லாம் அவங்களெல்லாம் பற்றி பேசி தான் நாங்கள் சினிமாவுக்குள்ளே வந்தோம் நானே தினகர் ஜெயி இருக்கான் மூணு பேருமே காலேஜில் படிக்கிறப்பவே வந்து எங்களுக்குள்ளே வந்து இதை பற்றினா நிறைய டிஸ்கஷன் இருக்கும் பருத்தி வீரனாக இருக்கட்டும் லைக் வந்து ரன்னாக இருக்கட்டும் அண்ட் வந்து ஆ இல்லை இல்லை ஒரு எமோஷ்னலாக இருக்கு பொல்லாதனம் இருக்கலாம் பொல்லாதனை விட நாங்கள் பயங்கரமாக பேசுனது வந்து ஆடுகளும் பற்றி தான் ஆடுகளும் இருக்கிற அந்த கேரக்டரு கிளைமேக்ஸு அவன் ஏன் வந்து கத்தி அவன் குட்டான் அவன் சருணானா இல்லையா இல்லை வந்து அவன் ஏன் செத்தான் அப்படின்றதுக்கு நான் ஒரு கிளைமேக்ஸ் சொன்னேன் நான் அந்த பேட்டக்காரன் ஏன் வந்து செத்து போயிடுறான் அப்படின்னா நான் என்ன சொன்னேன்னா பேட்டைக்காரன் சாவல் ஏன்னா உயிரோட தான் அவன் கொண்டு வாண்ட ஆகினேன் அப்படின்னு நான் சொன்னேன் அவன் எதுவும் ஆனால் இவன் என்ன சொன்னாங்கன்னா பேட்டைக்காரன் கடைசியில் தெரிஞ்சிடறான் அப்படின்னு சொன்னாங்க நான் சொன்னேன் சத்தியமாக மாட்டான் அப்படின்னு நான் ஒன்று சொன்னேன் அண்ட் வந்து அஞ்சாதையாக இருக்கட்டும் அண்ட் வந்து ஒனாயி மாட்டிக்குட்டியும் அவருடைய சினிமாக்குள்ள அந்த மனித மனிதனர்களில் குறிப்பாக வந்து ஒரு திருநங்கை கேரக்டரை வந்து அவர் பயன்படுத்தி அப்படி பேச வச்சால அந்த ஒரு நிமிஷம் ஒரு ரெண்டு நிமிஷம் கதை இருக்கும் ஒரு பயங்கரமாக ரிமோட்டானே நான் ஸோ இவ்வளோ இன்ஸ்பயரான ஒரு அண்ணன்களுக்கு முன்னாடி இயக்குநர்களுக்கு முன்னாடி அவங்கள பார்த்து இன்ஸ்பயர் ஆகி நாங்களும் படம் எடுக்கும் வரணும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நான் வந்துட்டேன் காலேஜில் நானே ராஜா ஜெயி தினகர் எல்லாருமே வந்து ஒரு இயர் ஒரே ஒரு இயர்மெட்டில் இருந்தால் நிறைய பேர் வந்தாங்க எங்களோட சேர்ந்து ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு டிரெக்டர் ஆகிட்டேன் அண்டு ரெண்டாவது ஜெய் ஆனா மூணாவது வந்து தினகர் வந்திருக்கான் இப்போது அண்ட் ராஜா வந்து ஆர்ட் டெரக்டராக இருக்கான் ஸோ எங்களுக்கு வந்து உண்மையிலேயே இது ரொம்ப சந்தோஷமான ரொம்ப மகிழ்ச்சியான மேடை ஸோ நான் அவங்களோட ரெண்டு பேரையும் வந்து ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிட்டேன் படம் பண்ணாதீங்கடா அனிமேட்டர் ஆகும்டா அனிமேட்டர் அனிமேஷன் டிரெக்டர் ஆகும்டா அனிமேட் படம் பண்ணுங்கடா இது பயங்கரமான வேர்ல்டு அதுக்குள்ளே போங்க அதுக்குள்ளே போங்கன்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ புஷ் பண்ணேன் நான் அவனுங்க வந்து இல்ல இல்ல தமிழ் சினிமாவில் வந்து இயக்குனர்களுக்கு தான் வந்து ஒரு ஸ்டார் அந்தஸ்து இருக்குது அதனால அவரு வந்து ரொம்ப முடியாம வந்துட்டானுங்க ஆனா அவனுக்கு வந்தோடனே எனக்கு பயமே ஆயிடுச்சு வந்து உடனே என்கிட்ட தான் அஸ்டன் டேட்டா சேருவன்னு சொல்லிட்டு வந்துட்டானுங்க இப்போ நான் வந்து ரொம்ப என்னன்னா அர்ஷ்டன் டேட்டா ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு அது ஒரு இது எடுத்துக்க கூடாதுன்னு நான் கொஞ்சம் பயந்து நான் ஒரு ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு உள்ளே வந்து ஏற்கனவே ஒர்க் பண்றேன் அஸ்டன்ட் அரக்டர்ஸை கோட அரக்டர்ஸை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அந்த மாதிரி இன்ஃப்ளன்ஸ் இவங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்கள ரொம்ப அஸ்டன்டராகவே ட்ரீட் பண்ண ஃப்ரெண்டாகவே ட்ரீட் பண்ணல அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷம் எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பே காணாமல் போயிடுச்சு நாங்கள் பேசிக்கிறதே இல்லை பேசிக்கவே மாட்டோம் அவன் பாட்டுன்னு வருவானுங்க ஒர்க் பண்ணுவானுங்க போவானுங்க அப்புறம் வந்து வேலையில் ரொம்ப கருணையற்று இருந்தேன் நான் அதனால் அவனுங்க ரொம்ப பயந்து தான் வேலை செஞ்சானுங்க ஆனால் பயங்கர எஃபோர்ட் போட்டானுங்க நிச்சயமாக என்னுடைய மற்ற உதவி எந்த அளவுக்கு சிரத்தையோடு என்னுடைய வெற்றிக்கு என்னுடைய திரைப்படத்துக்கு பாடுபட்டார்களோ அதே போல் வந்து பாடுபட்டவர்கள் தான் இந்த ரெண்டு பேருமே ஸோ என்னுடைய உதவிக்குனர்களும் இன்றைக்கி வந்து படம் பண்ணுறப்போ என்னுடைய நண்பர்களா என்னோடய உதவிக்குனர்களாக அவங்களும் இன்றைக்கி வந்து படம் பண்ணுறாங்க படம் பண்ண போகிறாங்க அண்டு இதை பார்க்குறப்போ வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்டு ஸோ அப்புறம் நீளமில் படம் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸின்னு சில பேர் யோசிப்பாங்க யோசிக்கலாம் இந்த மாதிரி கண்டென்ட்னா நீளமில் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஆனால் கதையத்து வந்து கொடுக்குறவங்களுக்கு தான் தெரியும் ஒவ்வொரு முறையும் படித்து படிச்சுட்டு கரெக்ஷன் சொல்லி டென்ஷனாக இடானுங்க அவங்களே சில பேர்லாம் வந்து இதுதான் ஃபைனல்னு சொல்லிட்டு சண்டை போகிற அளவுக்குலாம் போயிடுவானுங்க அந்த மாதிரி தான் வந்து ஒவ்வொரு முறையும் வந்து படிச்சுட்டு இது ஒர்க் ஆகலன்னா ஒர்க் ஆகலை ஒர்க் ஆகலன்னா ஒர்க் ஆகுது ஆனால் எல்லா ஸ்கிரிப்டும் முடிஞ்ச அளவுக்கு நானே படித்து நானே வந்து அதுக்குள்ளே ஒர்க் பண்ணுவேன் ஸோ இதில் வந்து இது வந்து ஒர்க் ஆகுது ஒர்க் ஆகலைன்றது வந்து செகண்ட்ரி பட் ஆனால் இது இது மூலமாக நம்ம என்ன சொல்ல வரோம் நம்ம என்ன பேசுகிறோம் சொசைட்டிக்கு சினிமா அப்படின்றது வந்து நான் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் மீடியமாக நான் பார்த்து உள்ளே வரல எனக்கு அப்படி ஒரு சினிமாவுக்குள்ளும் பெரிய பரிச்சயமும் இல்லை நான் பார்த்ததெல்லாம் வந்து நான் நேசித்த திரைப்படங்கள் எல்லாமே மனித உணர்வுகளையும் இந்த சமூகத்தின் மீதும் பெரிய அக்கறை கொண்ட திரைப்படங்கள் தான் என்னை மிகப்பெரிய பயங்கரமாக என்னை பாதித்தது அந்த பாதிப்பிலிருந்து தான் நான் சினிமா எடுக்க வந்தேன் ஸோ என்னோடய நீளம் ப்ரொடக்ஷனும் ஸோ அது மாதிரி இருக்கணும் ஸோ என்னோட இந்த உணர்வை சரியாக புரிந்து கொண்டவர்கள் என்னோட சேர்ந்து நிறைய பேர் வந்து ஒர்க் பண்ணுறாங்க நிறைய பேர் வந்து இணை தயாரிப்பாக வந்து சேர்ந்துருக்காங்க அந்த வகையில் வந்து நந்தகுமார் சார் தொடர்ந்து என்கிட்ட பேசிட்டே இருந்தார் ஸோ அப்படி தான் வந்து நான் அவர்கிட்ட வந்து ஒரு ரெண்டு க தான் வந்து டேரக்டர் வந்து முடிவானதுக்கப்புறம் ஒரு ரெண்டு கதை வந்து அவங்களுக்கு வந்து அனுப்பிச்சி வச்சேன் ஸோ அதில் வந்து பாட்டில் ராதாவை பண்ணலான்னு சொல்லிட்டு அவங்களும் முடிவு பண்ணாங்க நானும் முடிவு பண்ணேன் ஸோ அப்படி தான் இது எடுக்கப்பட்டது ஸோ தினகர் மேலே எனக்கு கொஞ்சம் பயந்தான் இருந்தது ஏன்னா அவன் ஷார்ட் ஃபிலிமை பார்த்து பயந்தவன் நான் ஜெய் மேலே எனக்கு அந்த பயம் இல்லை ஏன்னா ஜெய் வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணியிருந்தான் பிவர் ஆஃப் டாக்ஸ்னு சொல்லிட்டு பயங்கர அட்டகாசமான ஒரு படம் அது நான் அவன்கிட்ட வந்து நீ இப்படி ஒரு ராவா ஆடுறான்னா அவன் வந்து பயங்கர என்டர்டெயினாக வந்து ப்ளூ ஸ்டார்னு ஒன்று எடுத்துட்டான் இவன் வந்து எப்படின்னா பயங்கர லவ் ஒரு என்டர்டெயின்னாக தான் இருப்பான் கா அப்படின்னு பார்த்தா இவன் பயங்கர எமோஷனலான ஒரு படம் எடுத்துன்னு வந்துருக்கு டோட்டல் கான்ட்ராஸ்ட்டு ரெண்டு பேருமே அண்ட் வந்து அதே ஒரு ஃபஸ்ட் டைம் வந்து நான் படம் பார்த்து முடிச்சதுனே வந்து பார்த்தா வெல் எக்யூப்டு ஒரு படமாக அது இருந்தது டெக்னிக்கலாகவும் சரி ஆர்டிஸ்ட்டு நடித்தது ஸோ இதெல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் ஏன்னா அவனுடைய ஃபஸ்ட்டு ஷார்ட் ஃபிலிம் பார்த்துட்டு பயங்கர கொடூரமாக இருந்தது அப்புறம் அவன் டேரெக்டராக எவ்வளோ கொடுற காரணமாக இருந்தான்னு அவனை பற்றி எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க நடிக்க தெரியாத ஒரு சின்ன பையனை வந்து கொடுமைப்பட்டிருக்கான் அவன் அவன் அது பத்திலாம் என்ன சொன்னாங்க எனக்கு கேட்டு சிரிச்சுட்டு இருந்தோம் நாங்க அந்த கதை வந்து பயங்கரமான கதை அந்த ஷார்ட் ஃபிலிம் வந்து ஓகேவான ஷார்ட் ஃபிலிம் தான் அப்படி முடிஞ்சிருக்கும் பட் ஆனா வந்து அதை எடுத்த விதம் வந்து பத்தி பேசி பயங்கரமா சிரிச்சுட்டு ஜெய் வந்து ஓடி வந்துட்டான் ஒரு நாள் தான் வேலை செஞ்ச ஒரு நாள் ரெண்டு நாள் வேலை செஞ்சு ஓடி வந்துட்டான் அவங்க கூட எல்லாம் எவனா வேலை செய்வான் ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்திய நகருடைய கொடுமையை வந்து நான் தான் யோசிச்சேன் டே நான் சொல்லி அனுப்பிச்சேன் ஸ்பாட்டில் யாரையும் திட்டாதடா ஆக்டருங்களை திட்டாமல் வேலை வாங்கடா கொஞ்சம் கவனமாகறா நான் ஸ்பாட்டுக்கே போல ஃபஸ்ட்டு இவன் என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு அப்படியே வெயிட் பண்ணிட்டேன் அப்புறம் சில ஃபுட்டேஜஸ் பார்த்தேன் பார்த்தோடனே வந்து இவன் டைரக்டர் ஆயிடவான்டா அப்படின்ற மாதிரி வந்து எனக்குள்ளே ஒரு கான்ஃபிடண்ட் வந்தது அந்த கான்ஃபிடென்ட் அடிப்படையில் சரி அப்படியே நான் அவனை வந்து விட்டேன் நான் அப்புறம் பார்த்தா ஒரு பயங்கரமாக இப்படி ஒரு எமோஷ்னலான ஒரு படத்தை வந்து கொடுத்துட்டான் அண்ட் வந்து உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஸோ இந்த படம் நிச்சயமாக வந்து ஆடியன்ஸை என்கேஜ் பண்ணோம் அதே நேரத்தில் வந்து எமோட்டிவாகவும் அண்டு ஒரு விழிப்புணர்வாகவும் ஆக்கும் அப்படின்றதுல வந்து எங்களுக்கு வந்து ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது நான் வந்து டுவெல்த்து படிக்கிறப்போ தனியாக ஒரு நைட்டில் உட்காந்து உட்காந்து ஒரு நாள் வந்து சூசைட் பண்ணிக்கலாம்னு யோசித்தேன் அது என்னென்னா வந்து இது தான் இந்த என் வீட்டில் வந்து எங்கள் அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டே இருப்பாங்க எப்போ பார்த்தாலும் அழுதுனே இருப்பாங்களா அது வந்து பார்க்கவே முடியாது என்னால் ஸோ அது வந்து திடீர்னு எனக்கு வந்து பயங்கரம் ஆகி பயங்கரம் ஒரு இமோஷனல் ஆகிவிட்டுச்சு அப்புறம் வந்து அந்த அந்த மாதிரி ஒரு ஏஜுக்கு போயிட்டேன் அது யாருக்குமே தெரியாது யார்கிட்டே நான் ஷேர் பண்ணதில்லை எங்கள் அண்ணன் கூட இங்கே இருக்குது ஸோ அது வந்து எவ்வளோ கொடுமையானதுன்றதை வந்து நேரடியாக நின்று அனுபவித்தவன் ஸோ இவன் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் அப்படி எடுத்து வந்து கொடுத்தவனே நான் அதை படித்து வந்து எனக்கு பயமாக என்ஜாய் பண்ண நான் இப்போ அவன் இதை எழுதுனான் எப்படி இந்த லாங்குவேஜை பிடிச்சான் எப்படி இதை பேசுகிறத வந்து அவன் வந்து அந்த டயலாக்ஸை எப்படி அந்த நுவான்சன்ஸை எப்படி வந்து பிடிச்சான் அண்ட் வந்து அதில் வந்து அஞ்சலை இருக்குதுல்ல அஞ்சலை தான் என் அம்மா என் நான் என்னுடைய ஆசையே என்னான்னா என் அம்மா வந்து கஷ்டப்பட்ட மாதிரி என் பொன்னாட்டு கஷ்டப்படக்கூடாது என் பிள்ளைங்க கஷ்டப்படக்கூடாது அதுதான் நான் வந்து பயங்கரமாக ஏன்னா ஊரில் ஒரு கொண்டாட்டம் ஒரு திருவிழானா எல்லார் வீடும் சந்தோஷமாக இருக்கும் ஆனால் என் எங்கள் அப்பா எங்களை பயங்கர சந்தோஷம் எங்கள் அப்பா மாதிரி எங்களை வளர்த்துறது கிடையாது யார் வீடாண்ட போய் எங்களை நிற்க வச்சது கிடையாது சாப்பாடுக்கும் சரி படிப்புக்கும் சரி பயங்கரமாக பார்த்துப்பார் எங்களோட ட்ரெஸ் எல்லாம் வந்து எங்கள் அப்பா அவ்வளோ எங்களை பற்றி யோசிப்பார் கல்வி பற்றி எல்லாத்தையும் பற்றி யோசிப்பார் ஆனால் குடின்னு வரப்போ வந்து அவர் இழந்துருவார் எங்கள் அப்பா ஆனால் கடைசி காலத்தில் அவர் வாழணும்னு நினச்சார் நான் இப்போ பொசிஷன் வந்ததுக்கப்புறம் ஏ நான் வா இன்னும் கொஞ்சம் நாள் நான் உயிரோடு இருக்கணும்டா அப்படின்னு ஆசைப்பட்டார் பட் அவருடைய லிவர் ஃபெயிலியரில் தான் அப்பா வந்து இறந்துட்டார் அது ஆக்சுவலி வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் டைம் கொடுத்தாங்க பார்த்தா ஒன் ம ஒன் வீக்லேயே வந்து இறந்துட்டார் ஸோ அது ரொம்ப ஒரு கவலையான ஒரு ஒரு விஷயமா எனக்கு இருந்தது ஆனால் தெரில நான் அந்த டைமில் எங்கள் வீட்டில் வந்து ஒரு ஜிம் மாதிரி செஞ்சு வச்சுருந்தோம் இந்த இடத்துல உட்காந்து ஒரு இருட்டில் வந்து நான் தனியாக உட்காந்து யோசிச்சுட்டு இருந்தேன் பட் ஆனால் அதுக்கப்புறம் வந்து நான் எப்படி அதுலேருந்து மீண்டு வந்தேன்னு எனக்கு தெரில வெறும் அந்த நிமிஷம் மட்டும் எனக்கு ஞாபகம் இருக்குது ஸோ அதுக்கப்புறம் நான் பொதுவாக எங்கள் வீட்டில் அதிகமாக இல்லை எங்கள் அப்பாவுடைய ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் அதிகமாக ஹேண்டில் பண்ணது வந்து எங்கள் அம்மா எங்கள் அண்ணன் என் தம்பி இவங்க தான் வந்து பயங்கரமாக அதுக்குள்ளே இருந்தாங்க நான் வந்து பொதுவாக வீட்டிலே இருக்க மாட்டேன் வெளியிலே தான் இருந்தேன் நான் படித்ததுலேருந்து எல்லாமே ஸோ அதனால் வந்து ஓரளவுக்கு நான் தப்பிச்சு தான் இருந்தேன் நான் பட் ஆனால் வந்து அந்த எமோஷனே என்னால் படிக்க முடிஞ்சுது நாட் ஓன்லி என்னோட அப்பா தினரோட அப்பா கூட சொல்லலாம் லைக் நிறைய நிறைய பேரை நாங்கள் அப்படி கிட்ட இருந்து பார்த்துருக்குறோம் அண்ட் வந்து இது குடிநோய்கிறத வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கே வந்து ரொம்ப நாள் ஆச்சு குடிகாரங்களை பார்த்தா நமக்கு வந்து கோவம் வரும் ஏன் இப்படி பண்ணுறாங்க ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னா அப்படி கிடையாது அது ஒரு நோய் ஒரு ஹேபிட்டாக மாறி வந்து அவங்க வந்து அவங்கள இழந்து அவங்க எப்படி வந்து ரியாக்ட் பண்ணுறாங்கன்றத வந்து சம்டைம்ஸ் வந்து நம்ம அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கே ரொம்ப டைம் எடுக்கும் ஸோ அப்படி தான் ஸோ அப்படி ஒரு படத்தை நம்ம எடுக்கிறோம் அப்படி ஒரு படத்தை வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணுறோம் இது கரெக்டாக கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு பயம் இருந்தது ஆனால் இன்றைக்கி தேதியில் வந்து சின்ன படங்களில் கொண்டு வந்து தேட்டரில் சேர்க்குறது வந்து மிகப்பெரிய சவாலாக இருக்குது அண்ட் ஓடிடிலையும் வந்து இந்த படத்தை வந்து விற்கிறதுங்களும் வந்து பயங்கர சவாலான ஒரு இடத்த நோக்கி நகர்ந்துருக்கு அந்த தேட்டர் ரிலீஸை வந்து உண்மையிலேயே நினச்சி பார்க்குறப்பவே வந்து ரொம்ப பயமாக இருக்குது அதாவது இத்தனை திரைப்படங்களில் தயாரித்த நீலம் ப்ரொடக்ஷன் அண்ட் வந்து ஒரு இயக்குனராக பரவலாக தெரிந்திருக்கிற ஒரு என் கிட்டேருந்து கூட ஒரு படத்தை வந்து ரொம்ப சு இலகுவாக ஒரு படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறது அப்படின்றது ஒரு பெரிய சேலஞ்சிங் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கு ஆனால் வந்து இந்த சேலஞ்சோட நாங்கள் பயப்படலை சரி ஓகே இப்படி ஒரு சேலஞ்ச் இருக்குது அதனால் வந்து நம்ம வந்து ஒரு வணிக ரீதியாகவோ இல்லை வந்து அப்படி ஒரு படங்கள் எடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல எனக்கும் அதுக்கு எதிரானவன் கிடையாது பட் ஆனா வந்து அப்படி ஒரு திரைப்படங்கள் எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருந்துமே ரொம்ப ஸ்ட்ரிக்டா சில ரூல்ஸை டிசைட் பண்ணி சில லிமிட்டேஷனை கிரியேட் பண்ணி இப்படி ஒரு திரைப்படங்கள் தான் எடுக்கணும் தான் இருக்கணும் என்ன சவாலா இருந்தாலும் இப்போ என்னோட எல்லா திரைப்படங்களும் வந்து வெற்றி தோல்வியை மீறி ஆடியன்ஸ் இதை எப்படி அக்செப்ட் பண்ணுறாங்க தான் நாங்க பார்த்துட்டே இருக்கிறோம் இதோட வெற்றியோட ரேஷியோ வந்து எப்படின்னா ஒவ்வொரு படத்துக்கும் மாறுபடும் எல்லா படங்களுமே வந்து லாபகரமான படங்களா அப்படின்னா வந்து அதில் சில கேள்விகள் இருக்கு ஆனா எல்லா படங்களும் தோல்வி படமாலாம் இல்லை அது எந்த வகையில்னா வணிக ரீதியாக நாங்கள் வந்து லாபம் ஈட்டாமல் போயிருக்கலாம் ஆனால் அந்த படம் உரு உருவாக்குன விவாதங்கள் அந்த படம் வந்து ஏற்படுத்தியிருக்கிற தாக்கம் அந்த படம் ஏற்படுத்திருக்கிற விழிப்புணர்வு இருக்குல்ல அப்புறம் அந்த படம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது ஏ இது இதுக்கப்புறம் வர நிறைய ரைட்டர்ஸை ஆக்டஸை பண்ணுது பண்ணதில்ல ஸோ அந்த மாதிரியான ஒரு ஆர்ட் ஒர்க்கை நம்ம தொடர்ந்து கொத்து கொத்துட்டே இருக்கிறோம் அப்படின்ற ஒரு பலம் இருக்குல்ல அதுதான் வந்து என்ன என்ன பண்ணுதுன்னா ஒரு அட்ரலின் மாதிரி வந்து புஷ் பண்ணிட்டே இருக்குது நம்ம தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கணும் ஸோ இவ்வளோ பேர் வந்து பாராட்டினோன்னே எனக்கு வந்து பயங்கர எனர்ஜி ஆயிடுச்சு என்னடா இது இது வந்து நம்ம எனக்குமே வந்து சுதந்திர கூடாது அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது ஸோ வந்து அதுதான் வந்து நாங்கள் தொடர்ந்து புஷ் பண்ணிட்டே இருக்கிறோம் அண்ட் வந்து டெஃபினட்டாக என்றைக்குமே வந்து ஃபஸ்ட் படத்துலேருந்தே எனக்கு வந்து மீடியாவோடய சப்போர்ட் என்றைக்குமே இருந்துகிட்டே இருக்குது நேர்மறையான விமர்சனமும் சரி எதிர்மறையான விமர்சனமும் சரி என்னை பற்றி அதிகமாக விவாதிக்கிறது நீளமை பற்றி பேசுகிறது நீளம் தயாரிப்புகளை பற்றி பேசுறது இதை இன்னொரு பிரச்சனை ஒன்று இருக்குது எங்கள் திரைப்படங்களில் வந்து நாங்கள் ஒன்று ஹேண்டில் பண்ணுவோம் எல்லாமே ரஞ்சித்தோட படமாகவே விமர்சனம் பண்ணுவாங்க ஒரு ஃபஸ்ட்டு படம் டைரக்டர் படம் சில எக்ஸ்கியூஸ் இருக்கும் சில நிறுவனங்களில் வர ஃபஸ்ட்டு படம் டிரெக்டர்ஸ் வந்து சில எக்ஸ்கியூஸ் பண்ணுவாங்க சரி ஓகே நல்லாயிருக்கு நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க ஆனால் நீளம்லேருந்து வர திரைப்படங்களை விமர்சனம் பண்ணுறப்போ வந்து நான் பயங்கரமாக வாட்ச் பண்ணியிருக்கேன் கருணையற்று ரஞ்சித்தோடைய நான் நான் டிரெக்ட் பண்ணால் எப்படி ஒரு விமர்சனத்தை நான் வந்து எதிர்கொள்ளணும் அளவுக்கு வந்து அது வந்து ஃபேஸ் பண்ணப்படும் பட் ஆனால் அது ஒரு சவால் தான் நான் அதுதான் சொல்லுவேன் நான் வந்து அதை வந்து நீங்கள் இப்படி விமர்சனம் பண்ணாதீங்க இல்லை வந்து நீங்கள் வேறு மாதிரி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க நான் சொல்லவே மாட்டேன் நீங்கள் இதை பற்றி பேசுவதே வந்து ரொம்ப ஒரு சாதகமான சூழ்நிலையாக நான் வந்து பார்க்குறேன் இந்த படத்தை பற்றி பேசுவதே ஒரு சாதகமான சூழ்நிலையாகவும் ஒரு சப்போர்ட்டாகவும் நான் வந்து பார்க்குறேன் பேசுவதுதான் அவசியம் நீங்கள் அது வந்து எதிர்மறையாகவும் பேசலாம் நேர்மறையாகவும் பேசலாம் பேசுவது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம் அந்த பேசுவதற்கான சூழலை தொடர்ந்து உருவாக்கணும் அந்த எனர்ஜியை வந்து நீங்கள் எனக்கு தரணும் எங்களுக்கு தரணும் நிறுவனத்துக்கு தரணும் இங்கே இருக்கிற ஒவ்வொரு படைப்பாளிகளுக்கும் தரணும் அப்படின்றது தான் எங்களோட விருப்பம் ஸோ அதனால் ரொம்ப மகிழ்ச்சி உங்களோட தொடர்ந்து இயங்குவதில் அண்டு இந்த திரைப்படத்தில் வந்து பணியாற்றிய டெக்னீஷியன் அந்த ஆர்டிஸ்ட் எல்லோரும் பற்றியும் நீங்கள் வந்து டெஃபினட்டாக நீங்கள் வந்து பேசுவீங்க அந்த நம்பிக்கை வந்து எனக்கு இருக்குது என்னோடு மிக உறுதுணையாக இருக்கிற நந்தகுமார் சாருக்கும் வலன் பிக்சர்ஸ் திரு அருண் அவர்களுக்கும் மற்றும் நீலம் ப்ரொடக்ஷனில் இருக்கிற ஒவ்வொரு தோழல்களுக்கும் குறிப்பாக குணா பிஆர்ஓ குணாவுக்கு வந்து நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஒவ்வொரு முறையும் குணாவை நான் வந்து மிஸ் பண்ணுறேன் அப்புறம் வந்து இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுற ஜெனரஸ் டீம்ங்கு அவங்களுக்கும் வந்து இந்தியா முழுக்க மட்டும் எல்லா இடத்துலையும் அவங்க தான் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க ஸோ அவங்களுக்கும் வந்து என்னுடைய மிகப்பெரிய நன்றியை தெரிஞ்சுக்கிறேன் அண்ட் எங்களோடு இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் சப்போர்ட் பண்ணுற திங் மியூசிக் அண்ட் வந்து ஒவ்வொரு முறையும் எங்கள் நிறுவனத்தில் வர பாடல்களை வந்து போட்டி போட்டு வாங்கறதில் திங் மியூசிக் பெரிய ஆர்வம் காட்டுவாங்க அவங்க தொடர்ந்து பெரிய சப்போர்ட் பண்ணுறாங்க ஸோ அவங்களுக்கு வந்து என்னுடைய மிகப்பெரிய நன்றியை தெரிஞ்சுக்கிறேன் இதில் ஒர்க் பண்ண இங்கே வந்திருக்கிற வாழ்த்து வந்திருக்கிற எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகளை உரித்தாக்குறேன் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி நான் எப்பவுமே ரொம்ப யோசிப்பேன் ஏன்னா நம்ம பெரிதும் மதிக்கிறவர்களை வந்து நான் கூப்பிட்றதுக்கு வந்து ஒரு வேலிடான படங்களை பண்ணும் நான் எப்பவுமே யோசிப்பேன் ஸோ அந்த பெரும் திருப்தி எனக்கு இருக்கு மிஸ்டர் ஜான் விஜய் வந்திருக்காரு லேட்டா ஓகே ரொம்ப நன்றி தேங்க்யூ ஜெய்பீம் நன்றி தினசரி நடப்பு கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில்துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் கேப்டன் டிவி மற்றும் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்